பட்செர் பேர்ட் பற்றிய ஆச்சரியமூட்டும் சில உண்மைகள். பட்செர் பேர்ட் வேட்டையாடும் திறன் கொண்டவை. இவை சிறிய பறவைகள், பூச்சிகள், பல்லிகள் மற்றும் எலிகள் போன்றவற்றை வேட்டையாடுகின்றன. இவை தங்களது இரையை கூர்மையான முட்களில் அல்லது கிளைகளில் குத்தி வைக்கும் பழக்கம் கொண்டவை. இது உணவை சேமிக்கவும் கடினமான இரையை சாப்பிட எளிதாக்கவும் உதவுகிறது. இந்த பழக்கத்தால் தான் இது பட்சர் பேர்ட் என அழைக்கப்படுகிறது. இவை மிகவும் புத்திசாலியான பறவைகள். பல்வேறு பறவைகளின் ஒலிகளைப் போல மிமிக்ரி செய்யும் திறன் கொண்டவை. இதன் மூலம் இரையை கவர்ந்து வேட்டையாடுகின்றன. இவை தங்கள் எல்லைகளை பாதுகாக்க மிகவும் ஆக்ரோஷமாக செயல்படுகின்றன. தங்களை விட பெரிய பறவைகளையும் விரட்டி அடிக்கும் திறன் கொண்டவை. பட்சர் பேர்ட் பல்வேறு வகையான வாழ்விடங்களில் வாழக்கூடியவை. காடுகள், புதர்கள், தோட்டங்கள் மற்றும் விவசாய நிலங்களில் கூட இவை காணப்படுகின்றன. இவை கூடு கட்டி இனப்பெருக்கம் செய்கின்றன. பெண் பறவை 2 முதல் 5 முட்டைகள் வரையிடும். ஆண் மற்றும் பெண் பறவைகள் இணைந்து குஞ்சுகளை பராமரிக்கின்றன.